இனிய நண்பர்களே, வணக்கம். படத்தில் காணும் இந்த பெண் பறவை 42 நாட்களில் 10,000 கிலோமீட்டர்கள், ஒவ்வொரு நாளும் 230 கிலோமீட்டருக்கு மேல் பறந்து ஒரு சாதனை படைத்திருக்கிறது. இந்த செய்தியை படித்தவுடன் என் மனதில் உதித்த கவிதை இதோ. தன்னம் தனியே தடமில்லா வானில், இது தலைப்பு. தென்னாப்பிரிக்க கண்டத்தின் முனையில் தொலைவில் துளிர்க்கும் விடியலில் தன் சின்னம் சிறு சிறகு விரிப்பில் தரணியை தாவும் சாகசம் செய்தாள். தரணியை தாவும் சாகசம் செய்தாள். வழிகாட்டும் கருவி எதுவுமில்லாமல் வழி மாறாத உள்ளுணர்வின் வெளிச்சத்தில் காற்றென்னும் நண்பன் கரம் பிடித்தபடி வான வெளியில் வண்ணச் சிறகடித்தாள். வான வெளியில் வண்ணச் சிறகடித்தாள். அவள் பறந்த பாதை இரு புள்ளிகளை இணைத்த ஒரு கோலத்தின் நேர்த்தி. ஆப்பிரிக்கா முழுதும் அளந்தால் ஒற்றை நேர்கோட்டில் உலகம் வென்றாள். ஒற்றை நேர்கோட்டில் உலகம் வென்றாள். சூடானை தாண்டி எகிப்தை வென்று நைல் நதியின் நரம்பை தொட நெளிந்தபடி இங்கு உயிரின் ஈரம் உண்டு என்கிற பழமையான ஞானத்தில் சென்று சேர்ந்தாள். உயிரின் ஈரம் உண்டு என்கிற பழமையான ஞானத்தில் சென்று சேர்ந்தாள். தவித்த வாய்க்கு தண்ணீர் தராத திரை புரண்டு விரிந்த கடலை தவிர்த்து தரை மார்க்கமாகவே தாகம் மறுத்து தன்னைத்தானே காத்துக்கொள்ள காற்றின் கரங்களை மட்டுமே நம்பினாள். தண்ணீர் தாகம் தவிர்த்து தன்னைத்தானே காத்துக்கொண்டு காற்றின் கரங்களை மட்டுமே நம்பி பறந்தாள். பாலைவனத் தீண்டலும் வடகண்டத்தின் குளிரும் எதுவுமே அவளின் பயணத்தை எதிர்க்கவே இல்லை. அவள் அறிந்தது ஒரே உண்மை: பயணம் என்றால் பறத்தல், பறத்தல் என்றால் வாழ்க்கை, பறத்தல் ஒன்றே வாழ்க்கை. 42 நாட்களில் 10,000 கிலோமீட்டர்கள், ஒவ்வொரு நாளும் 230 கிலோமீட்டருக்கு மேல். அறிவியல் நம்ப முடியாத தூரம். அறியாத பெண் அவள் இயற்கையின் சாத்தியம். அறியாத பெண் அவள் இயற்கையின் சாத்தியம். இரும் கடலை ஒட்டி வரும் காற்றை வாசித்து காந்த புலத்தின் மொழியை புரிந்து சூரியனின் சாய்வை வரைபடமாக்கி இதயத்தில் உள்ள திசை காட்டி முல்லை மௌனமாய் தியானித்து மாண்பு கண்டாள். இதயத்திலுள்ள திசை காட்டி முல்லை மௌனமாய் தியானித்து மாண்பு கண்டாள். இயந்திர சிறகுகள், எண்ணற்ற பொறிகள், பயத்துடன் தினமும் மனிதன் செய்வதை பறவை நானே உனக்கு முன்னோடி என்று சிறகை விரித்து சிறப்பு செய்தாள். பறவை நானே உனக்கு முன்னோடி என்று சிறகை விரித்து சிறப்பு செய்தாள். அதிசயம் என்ன? அவள் ஒரு சாதாரண பறவை. ஆனால் அவள் சாதித்தது ஆன்மாவின் ஆளுமை, இயற்கையின் மேன்மை. அவள் பறந்தது வெறும் தூரங்களுக்காக அல்ல. இலக்குகள் வெல்ல சிறகுகள் போதும், வானமே உன் வசமாகும் என்று புவியின் விதியை புரிய வைத்தாள். வானமே உன் வசமாகும் என்று புவியின் விதியை புரிய வைத்தாள். ஒரு பறவை, ஒரு வானம், உலகை வென்ற பயணம். வாழ்வின் எல்லைகள் எதுவும் இல்லை என்ற உண்மையை உரத்து சொன்ன ஒரு ஆன்மாவின் வேதம். நண்பர்களே, வணக்கம். பின்னூட்டங்களை எதிர்பார்க்கிறேன்.